நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து 90ஸ்ல வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு. கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன், ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காரன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்ட்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு, நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. இனி உங்கள் லக்னத்திற்கு, இது நான் சொல்றது வந்து ராசிக்கு கிடையாது, லக்னத்துக்கு மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இந்த 12 லக்னங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம்.
மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிரத்துக்கான பதிவு. மீன லக்னம் அப்படிங்கிறது வந்து உபய லக்னம். உபய லக்னம் அப்படின்னு சொன்னாலே ஏழாம் வீடு தான் வந்து பாதகாதிபதி. ஸோ ஏழாம் வீடு யாரு? புதன். புதனுடைய வீடான கன்னி ராசி தான். புதன் உங்களுக்கு பாதகாதிபதி. ஆனால் அவரே நாலாம் வீட்டு அதிபதியும். அதனால நீங்கள் புதனுக்கு உண்டான பச்சை மரகதக்கல்லை அவாய்ட் செய்யறது நல்லது. பச்சை கலர் ட்ரெஸ் போடக்கூடாது, பச்சை கலர் பெயிண்ட் அடிக்கக்கூடாது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. வண்டிக்கு டார்க் க்ரீன், அது அந்த காலத்துல வந்து மெட்டாலிக் க்ரீன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவாய்ட் எல்லாம் பண்ணுறது நல்லது. உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள்னா சந்திரன் மற்றும் செவ்வாய். ஐந்தாம் வீட்டு அதிபதியான சந்திரனும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும். ஆனால் இதை சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்தால் நல்லது பண்ணுவார், தேய்பிறை சந்திரனாக இருந்தால் கெடுதலை ஏற்படுத்துவார். அசுப பலன்களை தரக்கூடிய, கெடுதலை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா சூரியன், புதன், சுக்கிரன், சனி. சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகிய 4 கிரகங்களும் உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்தும். ஸோ அதனால் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் வைரக்கல் அணியலாமா அப்படின்னு கேட்டால் கூடாது. ஸ்ட்ரைட்டாக no, a big no is for மீன லக்னம் when related to diamond மோதிரம். டைமண்ட் மோதிரத்தை அணிவது, டைமண்ட் காது தோடு. இந்த பெண்கள் கேட்பாங்க, சார் நம்ம வைர மோதிரம் தான் போடக்கூடாது, வைர தோடு போட்டுக்கலாமா, வைர மூக்குத்தி போட்டுக்கலாமா அப்படின்னா, மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் வைரத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஒரு கேள்வி வரும், சார் மீன லக்னம் நான், ஆனால் நான் ரிஷபராசி, நீங்கள் தான் வந்து சுக்கிரனுக்கு உண்டானது போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் ரிஷபராசிக்கு வைரக்கல் போடலாமா அப்படின்னு கேட்டால் போடக்கூடாது. ராசிக்கு கல் அணிவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ராசிக்கு கல் போட்டிங்கன்னா உடம்புக்கேற்ற கல் போட்டுக்கிறது, ஆனால் லக்னத்துக்கேற்ற கல் போட்டிங்கன்னா உங்கள் ஆன்மாவுக்கேற்ற உயிருக்கேற்ற கல் போட்டுக்கிறது. உங்களுடைய ஆன்மா முன் ஜென்மத்தில் நல்லது பண்ணியிருந்தால் இந்த ஜென்மத்தில் நல்லது மட்டுமே அனுபவிக்கணும்னா இந்த வைரக்கல்லை அணிவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சரி, உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் வீட்டு அதிபதியான செவ்வாய், அவரே இரண்டாம் வீட்டு அதிபதியும் கூட. அடுத்தது குரு, 10ஆம் வீட்டு அதிபதி. 1, 2 மற்றும் 9, 10 கிரகங்களான செவ்வாயும் குருவும் உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள். இந்த செவ்வாய்க்குண்டான பவழ மோதிரத்தையும் குருவுக்குண்டான கனக புஷ்பராகம்னு சொல்லக்கூடிய எல்லோ சஃபயரையும் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளியில போடவே கூடாது. சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளியில போட்டீங்கன்னா தவறான தொடர்பு வரும், எதிரிகளால் அவமானப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உயிர் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புகள், அதாவது இர்ரிப்பேரபிள் லாஸ்ன்னு சொல்லுவாங்க, சில வியாதியெல்லாம் வந்ததுன்னா அந்த மாதிரி இர்ரிப்பேரபிள் லாஸ், ஆப்ரேஷன் போன்ற சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வெள்ளி உங்களுக்கு காரணமாக இருக்கிறதுனால you have to avoid silver throughout your life time. Life long நீங்கள் வெள்ளி போடக்கூடாது, அதே மாதிரி வைரமும் போடக்கூடாது. அதே சமயம் இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய கல்லுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்ன்னு சொன்னேன். அதை தங்கத்தில் மோதிரமாக செய்து வலது கை மோதிர விரலிலோ ஆள்காட்டி விரலிலோ அணிந்து கொள்ளலாம். இந்த பவழத்தினுடைய கோரலுடைய ரெட் கோரல் அப்படின்னு சொல்லுவாங்க, இத்தாலியன் கோரல், ஜாப்பனீஸ் கோரல், இதெல்லாம் கொஞ்சம் ஹை குவாலிட்டி கோரல். இந்த கோரல் பவழத்தை எப்படி அணியணும் அப்படின்னா உங்களுடைய வெயிட் கால்குலேட் பண்ணி அதுக்கு BMI body mass index calculate பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் கல் அணியணும். அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த கோரலுடைய வெயிட்டும் அந்த எல்லோ சஃபயருடைய வெயிட்டும் இருக்கணும். எல்லோ சஃபயரை வந்து உங்களுடைய வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்ள வேண்டும். கோரல் பவழத்தை உங்களுடைய வலதுகை ஆள்காட்டி விரலிலோ அல்லது மோதிர விரலிலோ அணிந்து கொள்ளலாம். இந்த ரெண்டு கல்லையும் தங்கத்தில் தான் செய்ய வேண்டும், வெள்ளியில் செஞ்சு போடக்கூடாது. சில ஜாதகத்துக்கு வந்து ஜாதகத்தை பொறுத்து ஐம்பொன்னில் போட்டுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா தங்கத்தில் போடுறது விசேஷம். இதை செய்வதன் மூலமாக இது சார் இதை போட்டுருக்கேன் நான், இந்த கல் அணிஞ்சுட்டேன் சார் நீங்கள் சொன்னேன்னு, ஆனால் எனக்கு வந்து நான் வந்து ஒரு லேடி, எனக்கு வந்து ஒரு 25 வயசு தான் ஆகுது, எனக்கு மாசாந்திர சுழற்சி மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் இருக்குது, அதை நான் கழட்டி வைக்கணுமா அப்படின்னா தேவையில்லை, கழட்டவே தேவையில்லை. It is like it is உங்கள் உடம்போடு இருந்த பொருள் மாதிரி தான் அது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 6வது விரல் நீங்கள் கையில் இருக்கும், அது மாதிரி உங்கள் கையில் எப்போவுமே இருக்கணும். அதே மாதிரி சார் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பெரியப்பா இறந்துட்டார், இல்லை எங்கள் சின்ன தாத்தா இறந்துட்டார், நான் அந்த தீட்டுக்கு போகிறேன், அதை கழட்டி வைக்கணுமான்னு கேட்டால் வேண்டாம், கழட்டி வைக்க வேண்டாம். அதே மாதிரி சார் நானும் என் மனைவியும் இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்கோம், எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து செவ்வாய் தான் சொல்லியிருக்கீங்க, இதை நாங்கள் கழட்டி வச்சுட்டு தான் தாம்பத்திய உறவில் ஈடுபடணுமான்னு கேட்டால் தேவையில்லை. இந்த செவ்வாய் உங்கள் உடம்புல இருக்கிறது விசேஷமான பலன்களை ஏற்படுத்தும். அதாவது இந்த செவ்வாய் எப்படி அப்படின்னு கேட்டால் ஒரு மனிதனுடைய அந்த காம உணர்வை அதிகப்படுத்துறதும் இந்த செவ்வாய் தான், அந்த காம உணர்வை கட்டுப்படுத்துவதும் இந்த செவ்வாய் தான். சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பவழ மாலை அணிவார்கள், அது காமத்தை கட்டுப்படுத்தும். ஒரே ஒரு பவழ மோதிரம் அணிந்தால் அந்த காமத்தில் அதிகமாக ஈடுபடுவதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவி தம்பதிகளுக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு இந்த செவ்வாய்க்குண்டான பவழ மோதிரமும் குருவுக்குண்டான மஞ்சள் புஷ்பராகம் என்னும் சொல்லக்கூடிய கனக புஷ்பராகமும் உங்களுக்கு ஏகோபித்த வளர்ச்சியையும் அந்யோன்யத்தையும் கொடுக்கும் என்பது திண்ணம். இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்கு உண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 1 இயரில் எக்கச்சக்கமான பேர், மோர் தென் 1500 2000 people வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.